திருவள்ளூரில் குறை பிரசவத்தில் பிறந்த குழந்தையை கிணற்றில் வீசி கொலை செய்த தாய் கைது செய்யப்பட்டுள்ளார். குழந்தை காணாமல் போனதாக நாடகமாடிய தாய் சிக்கியது எப்படி? பெற்றெடுத்த குழந்தையை கொலை செய்யும் அளவிற்கு அவர் தள்ளப்பட்டது ஏன்? திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த விஜயநல்லூர் விஜயா கார்டன் பகுதியில் வசித்து வருபவர்கள் ரமேஷ், சத்யா தம்பதி. இருவரும் 1.5 ஆண்டுக்கு முன்பு காதல் திருமணம் செய்து கொண்டனர். கர்ப்பமடைந்த சத்யாவுக்கு சில நாட்களுக்கு முன்பாக ஆண் குழந்தை பிறந்துள்ளது. 8 மாத குறை பிரசவத்தில் குழந்தை பிறந்ததால் தாயும் சேயும் தீவிர சிகிச்சைக்கு பின்னர் மருத்துவமனையிலிருந்து வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். ஞாயிறு அன்று பாடியநல்லூர் அங்காள ஈஸ்வரி கோவிலில் தீமிதி திருவிழா நடந்தது. ரமேஷ் கோயிலில் தீச்சட்டி எடுக்கச் சென்றபோது குழந்தையை உறவினர்களிடம் கொடுத்துவிட்டு சத்யாவும் கோயிலுக்கு சென்றுள்ளார். மீண்டும் வீட்டிற்கு வந்த சத்யா குழந்தையை காணவில்லை என அலறி துடித்துள்ளார். உறவினர்கள் மற்றும் போலீசார் தேடிய போது அருகில் உள்ள கிணற்றில் உயிரிழந்த நிலையில் குழந்தையின் உடல் மிதந்துள்ளது. சோழவரம் போலீசார் குழந்தையின் உடலை கைப்பற்றி உடற்கூராய்வுக்காக சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கிணற்றின் அருகே ஒரு வீட்டில் இருந்த கண்காணிப்பு கேமராவில் குழந்தையை தாய் சத்யா தூக்கிச் செல்வது பதிவாகியிருந்தது. இதனையடுத்து சத்யாவிடம் சோழவரம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தியதில் பல அதிர்ச்சி தகவல்களை அவர் தெரிவித்துள்ளார். குறை பிரசவத்தில் குறைந்த எடையில் குழந்தை பிறந்ததால் வரும் காலத்தில் ஊனமாக மாறிவிடுமோ என பயம் வந்துவிட்டதாக சத்யா தெரிவித்துள்ளார். தனக்கு தாய்ப்பால் சுரக்கவில்லை, குழந்தையின் முகமும் சரியாக இல்லை, என்னை விட குழந்தையிடம் கணவர் ரமேஷ் பாசத்தை காட்டத் தொடங்கியதால் குழந்தையை கிணற்றில் வீசி கொலை செய்ததாக சத்யா தெரிவித்திருக்கிறார். இதனையடுத்து கிணற்றில் வீசி குழந்தையை கொலை செய்து நாடகமாடிய தாய் சத்யாவை போலீசார் கைது செய்தனர். குழந்தை பெற்றெடுக்கும் தாய்மார்களில் பலருக்கு அதீத மன அழுத்தம் ஏற்படுவது வழக்கமான ஒன்றுதான். அதுவும் குறை பிரசவத்தில் குழந்தை பெற்றெடுப்பவர்களுக்கு இந்த பிரச்சனை கூடுதலாகவே இருக்கும். குடும்பத்தினர் இதனை புரிந்து கொண்டு சரியான வழி நடத்தி இருந்தால் இந்த பிரச்சனை நடந்திருக்காது. சத்யாவும் அதீத மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டு குழந்தையை கொலை செய்யும் அளவிற்கு தள்ளப்பட்டிருக்கிறார் என்று மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.